அந்த காலத்துல இருந்தே பயன்பாட்டுல இருக்கிற கையில எழுதி பெறப்பட்ட ஜாதி சான்றிதழ் இனிமேல் செல்லாதா? டிஜிட்டல் முறையில் தான் அப்ளை பண்ணி வாங்கினேன், ஆனா அந்த ஜாதி சான்றிதழ்ல போட்டோ இல்லை, அப்ப அதுவும் செல்லாதா? எந்த மாதிரியான சாதி சான்றிதழ் இனிமேல் செல்லும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம விரிவா பார்க்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice, நான் உங்கள் நேசன் நாகராசன். பெரும்பாலானவங்க அவங்க சாதி சான்றிதழா பயன்படுத்துறது ஒண்ணு இதுவா இருக்கும், இல்லைன்னா இதுவா இருக்கும். அப்போ இந்த சாதி சான்றிதழ்லாம் செல்லாதுன்னு சொல்லப்படுது, இப்ப வர டிஜிட்டல் சான்றிதழ் தான் செல்லும்னு சொல்லப்படுது, இது உண்மையா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக தான் இந்த காணொலி. முன்னெல்லாம் பயன்பாட்டுல இருந்தது கையில எழுதப்பட்ட ஜாதி சான்றிதழ். அதுல தாசில்தாரோட சீல் இருக்கும். அந்த சீல் இருந்துச்சுனால அந்த சான்றிதழ் செல்லும். அதை இன்னமும் நிறைய இடங்கள்ல நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அதுக்கப்புறம் கொண்டு வரப்பட்டது இணையதளத்துல பதிவேற்றம் செஞ்சு ஆன்லைன் வாயிலா எடுக்கப்பட்ட ஜாதி சான்றிதழ் சொல்லி ஒரு சான்றிதழ் கொண்டு வந்தாங்க. ஆனா அதுல போட்டோ இல்லை, அதுல யூனிக்கான ஒரு சர்டிபிகேட் நம்பரும் அதுல கிடையாது. இப்போ மூணாவதா ஒரு வடிவத்துல சாதி சான்றிதழ் கொண்டு வரப்பட்டிருக்கு. இது இப்போ வந்துதான் கேட்டா சில வருடங்கள் ஆச்சு. ஆனா இப்போ நிறைய இடங்கள்ல இந்த சாதி சான்றிதழ் தான் ஏற்கப்படுது. அப்ப அந்த பழைய சான்றிதழ்லாம் செல்லாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கிற டிஜிட்டல் யுகத்துல டிஜிட்டல் ஜாதி சான்றிதழ் இருந்தா மட்டும்தான் நாம பெரும்பாலான விஷயங்களுக்கு அணுக முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது டிஜிட்டல் ஜாதி சான்றிதழ்ல நம்மளுடைய புகைப்படம் இருக்கும், அப்புறம் நமக்குன்னு யுனிக்கா ஒரு சான்றிதழ் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அது TN அப்படின்னு தொடங்கும், கீழே QR கோடும் இருக்கும். அப்படியான இந்த சான்றிதழ் தனியார் கல்லூரிகளுக்கு, அப்புறம் அரசு கல்லூரிகள் அப்படின்னு சொல்லி எதுல எந்த கல்லூரிக்கு நம்ம சேர்க்கைக்கு விண்ணப்பிச்சாலும் டிஜிட்டல் ஜாதி சான்றிதழுடைய எண்ணு தான் கேட்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வேலைக்கு விண்ணப்பிக்கிறோம் இல்லையா, அரசு சார்ந்த வேலையா இருந்தாலும், இந்த TNPSC அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அரசு சார்ந்த வேலையா இருந்தாலும் அரசு சாராத தனியார் வேலையா இருந்தாலுமே இந்த டிஜிட்டல் சான்றிதழா இப்ப கேட்கிறாங்க. ஏன் இந்த டிஜிட்டல் சான்றிதழ் கேட்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கிற இந்த ரெண்டு சான்றிதழுமே வந்து பெருசா வந்து நம்ம கிராஸ் செக் பண்ண முடியாது. ஆனா இந்த டிஜிட்டல் சான்றிதழை நீங்க உங்க சான்றிதழ் என்ன கொடுத்தாலே போதுமானது, அதுவே ஃபிச் பண்ணி அந்த வெப்சைட்குள்ள உங்களுடைய ஜாதி சான்றிதழை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடைய அசல் ஆவணம் சரியா வந்து வெரிஃபை பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற சூழல்ல தான் இந்த டிஜிட்டல் சான்றிதழ் ஏற்கப்படுவதா சொல்லப்படுது. இதனால நீங்க ஏற்கனவே வச்சிருக்கிற பழைய சான்றிதழ்கள் இருக்குல்ல, அந்த சான்றிதழ்களை இப்பவே அப்டேட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இது சார்ந்து ஏதாவது அறிவிப்பு இருக்கா, நீ போற போக்குல சொல்லிட்டு போறியே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்காதீங்க. இப்ப சமீபத்துல அரசு அரசு சாரா கல்லூரிகளுக்கோ இல்ல அரசு அரசு சாரா வேலைக்கோ விண்ணப்பிச்ச எல்லாருக்குமே இந்த சான்றிதழோட முக்கியத்துவம் கண்டிப்பா புரிய வந்திருக்கும். அதனால இதுக்கு அரசாணை மாதிரி எதுவும் இல்லை, ஆனா இதை அப்டேட் பண்ணி வச்சுக்கிறது நம்மளுடைய சேஃப். அதனால இந்த டிஜிட்டல் சான்றிதழ் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அப்ப பழைய சான்றிதழ் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பா இதை பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க இதை பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது சார்ந்து வேற ஏதாவது விஷயங்களுக்கு இந்த ஜாதி சான்றிதழ் கேட்கும்போது அப்ப எனக்கு டிஜிட்டல் சான்றிதழ் இருந்தாதான் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க அப்போ அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்க ஒரு 10ல இருந்து 15 நாள் கிட்ட ஆயிடுது. அப்போ ஏதாவது ஒரு நெருக்கடியான சூழல் இந்த சான்றிதழ் நம்ம கொடுத்தாதான் நமக்கு அந்த விஷயங்கள் நடக்கும்ன்றப்ப நீங்க அதுக்கு காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கு. அதனால இப்பவே அப்டேட்டடா இருக்கிறது நமக்கு நல்லது. அந்த அப்டேட்டடுக்காக தான் இந்த தகவலும் கூட. இப்ப சாதி சான்றிதழ் எது பயன்பாட்டுல இருக்கு இல்லைன்றதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சாதி சான்றிதழ் எப்படி விண்ணப்பிச்சு வாங்குறது? என்கிட்ட பழைய சான்றிதழ் தான் வச்சிருக்கேன், ஆனா நான் புதுசா விண்ணப்பிச்சு வாங்கலாம், இந்த டிஜிட்டல் சான்றிதழ் எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட photo, Aadhaar card, ration card, அப்புறம் உங்களுடைய இப்ப தற்போது வச்சிருக்கிற ஜாதி சான்றிதழ், இந்த ஆவணங்கள் போதும். உங்க அருகாமையில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு விண்ணப்பிச்சு கொடுத்துருவோம். 7 நாள்ல இருந்து 15 நாளுக்குள்ள உங்களுக்கு டிஜிட்டல் சான்றிதழ் கிடைச்சிடும். நீங்க அதை பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். ஒருவேளை எனக்கு ஜாதி சான்றிதழ் இல்லை, இப்பதான் புதுசா எடுக்க போறேன், அதுக்கு என்னென்ன மாதிரியான ஆவணங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா, ஏற்கனவே சொன்னது போல உங்களுடைய photo, Aadhaar card, ration card, அதோட உங்களோட அப்பா அம்மாவுடைய டிசி இருந்தா டிசி, இல்ல அவங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்தா அவங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இல்ல உங்க கூட பிறந்தவங்க யாராவது ஒருத்தவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கு அப்படின்னா அதை வச்சு நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம். நீங்க சொன்னது எல்லா ஆவணங்களும் இருக்கு, அந்த கம்யூனிட்டி மட்டும் எங்க ஃபேமிலியில யாருக்கிட்டையுமே இல்லை, ஆனா எனக்கு இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சொல்ல போற ஜாதி சான்றிதழ் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு எளிய வழி என்ன அப்படின்னா, நீங்க ரூரல் பகுதி கிராமப்புறங்கள்ல இருந்தீங்கன்னா உங்க விவோ அணுகுனீங்கன்னா அவர்கிட்ட இந்த மாதிரி என்கிட்ட ஜாதி சான்றிதழ் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அவரு என்னுடைய கிராம விசாரணையில் இவர் இந்த சாதி பிரிவை சேர்ந்தவர் என சான்றளிக்கிறேன்னு சொல்லி சீல் அடிச்சு ஒரு பேப்பர்ல கொடுப்பாரு. அந்த பேப்பரையும் நான் மேற்சொன்ன ஆவணங்களையும் இணைத்து நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதி சான்றிதழ் கிடைச்சிடும். அதுவே நீங்க நகர்ப்புறங்கள்ல இருந்தீங்க அப்படின்னா ஆர்ஐன்னு சொல்லப்படுற ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் அவரை போய் பார்த்தீங்கன்னா அவர்கிட்டயும் இதே மாதிரி அவர் சான்றளிக்க முடியும். அவர் வந்து என்னுடைய விசாரணையில் இந்த நபர் வந்து இந்த சாதி பிரிவை சேர்ந்தவர் அப்படின்னு நான் சான்றளிக்கிறேன்னு சொல்லி சீல் அடிச்சு கொடுப்பாரு. அதை வச்சு நீங்க விண்ணப்பிச்சுக்கலாம். புரிஞ்சுச்சிங்களா? ஆவணம் சரியா இருக்கிறவங்க அப்படியே விண்ணப்பிச்சுக்கலாம். இல்லாதவங்க உங்க விஓ கிட்டயோ இல்ல ஆர்ஐ கிட்டயோ கடிதம் பெற்று அந்த கடிதத்தை சப்போர்ட்டிங் டாக்குமெண்டா வச்சு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ற இந்த ஆவணம் எத்தனை நாள் நம்ம கை கிடைக்கும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 7 நாள்ல இருந்து அதிகபட்சம் 15 நாள் வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. அது இப்போ கிராமப்புற பகுதியா இருந்தா நம்ம அப்ளை பண்ண உடனே விஓக்கு போகும். விஓ வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சரியா இருக்கு அப்படின்னா அவரு மேல ஃபார்வர்ட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் தாசில்தார் வந்து இந்த சான்றிதழுக்கு உறுதியளிப்பாங்க. அதுக்கப்புறம் சான்றிதழா மாறி நம்மளுக்கு எடுத்துக்க முடியும். புரிஞ்சுச்சிங்களா? இப்ப இது போக இன்னொரு விஷயமும் இருக்கு. ஏற்கனவே என்கிட்ட டிஜிட்டல் சர்டிபிகேட் ஜாதி சான்றிதழ் இருக்கு, ஆனா அதுல பேர் தப்பா இருக்கு. இதை நான் எப்படி சரி பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ரெவென்யூ சர்டிபிகேட்னு சொல்ற எந்த சான்றிதழை நீங்க விண்ணப்பிக்க போனாலும் அதுக்கு can number அப்படின்னு ஒண்ணு தேவைப்படுது. அது வந்து மக்கள் ஐடி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மக்கள் ஐடியை கிரியேட் பண்ணாதான் அதுக்கப்புறம் நீங்க வருவாய் சார்ந்த ஜாதி சான்றிதழோ வருமான சான்றிதழோ இல்ல பட்டா அப்ளை பண்றதோன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சார்ந்த எல்லா விஷயங்களுக்கும் பயன்படுத்த முடியும். அப்படியான இந்த கேன் நம்பர்ல ஃபர்ஸ்ட் எடிட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்கு.
டிஎன்இஜேக்கு இது சார்ந்த தகவலும் ஒரு நாலஞ்சு வாட்டி மெயில் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு 10ல இருந்து 15 நாள் ஆகும் இந்த can number edit ஆகிறதுக்கு. இதுல இசேவையில் அணுகுனா நாங்களே உங்களுக்கு உதவி பண்ணுவோம். இது சார்ந்த இந்த மெயில் ஃபார்வர்டு எல்லாமே பண்ணி உங்களுக்கு can number edit பண்ணி கொடுத்துருவோம். இந்த காணொலியில சாதி சான்றிதழ் பத்தின ஒரு முக்கியமான அப்டேட் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். அதோட இந்த காணொலியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க, இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.